என் பேர் வந்து பிரியங்கா. எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி ஆறு மாதத்துலேயே எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க. வயிற்றுல அஞ்சு மாதம் குழந்தையோட விட்டுட்டு இறந்துட்டாங்க. பிறந்த இடத்துலயே எனக்கு நிம்மதி இல்லை, போன இடத்துலயே எனக்கு கடவுளை கொடுத்து வைக்காம விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்
இந்த வாங்கி கொடுத்த பொருளெல்லாம் வச்சு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த தையல் மிஷினில் தச்சு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு அவங்க குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா நாளும் சம்பாதிக்கலாம்.
ஆ சவுண்டே இல்லைண்ணா.
நல்லா மெருப்பாக இருக்குது தம்பி. புது மிஷினு இப்போ தானே வாங்கியிருக்கு.
ஆ
இந்த சின்ன பிள்ளை திங்கிற பிள்ளைய வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு என்ன ப நூறு நாள் வேலையே தான் எங்கள் அம்மா பார்க்குறாங்க. நூறு நாள் வேலை கூட எனக்கு கிடையாது. புள்ள விட்டுட்டும் போக முடியாது.
நீ வந்து யாரையும் வந்து ஒரு அஞ்சு ரூபா கொடு பத்து ரூபா கொடு அப்படின்னு கையேந்தி நிற்க வேண்டியதில்ல. உனக்கு வந்து சுய தொழில் இது வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்து இந்த தொழில் வந்து நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சீசனுக்கு தான் இருக்கும்.
ஆனந்தி, மிஷின் என்ன மிஷின் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா?
ஆ, ஓப்பன் பண்ணிடலாங்கப்பா.
எப்படி இருக்கு மிஷின்னு?
நல்லா வெயிட்டுப்பா. ஆ ஒரு கடை வைக்கிறதுக்கு அத்தனை தளவாடங்களும் இருக்குது.
தம்பி, ஒரு ஒரு தைய கடை வச்சு பொழைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து பொருளும் வாங்கிட்டு வந்துட்டேன் தம்பி.
எல்லா தளவாடங்களும் இருக்குது.
இதில் வந்து எந்த பொருளும் அவங்க வாங்க வேண்டியதில்லை. இது சரியாக போன பிறகு தான் அவங்க போய் அடுத்த இடத்துல வாங்கணும் அவங்க தேவைப்படுற பொருளை.
ம்
அனைத்து பொருளும்.
நூலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலருக்கும் ரெண்டு ரெண்டு கலர் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
இங்கே பாருங்க, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கலர் கொடுத்துருக்குறாங்க.
தையல் மிஷினு, கட்டிங் டேபிள், ஒரு துணி தைக்கிறதுக்கான அனைத்து தளவாட ஜாமான்களும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். தையல் மிஷினில் உட்காந்து தைக்கிறதுக்கு வந்து ஸ்டூலும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்துல வந்து கணவரை இழந்த ஒரு இளம் பெண்ணுக்கு வந்து தைய மிஷினு, கட்டிங் டேபிள், தளவாட ஜாமான் அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வாங்கி கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மற்றும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
யாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலையும் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்பு இல்லத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சேவை பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தேவைகள் மக்களுக்கு இது என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு யோசித்து யோசித்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கணவ கணவரை இழந்த ஒரு விதவை பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்காக வேண்டி இதை வச்சு இந்த குடு தையல் மிஷின்லேருந்து வர்ற வருமானத்தை வச்சு அதை தச்சு இந்த பிள்ளைங்க பா காவந்து பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணோட குடும்பத்தையும் ஓட்டிக்கிற அளவுக்கு யோசனை பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த வாங்கி கொடுத்த பொருளெல்லாம் வச்சு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த தையல் மிஷினில் தச்சு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு அவங்க குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஐநூறுரூவானாலும் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி சம்பாரித்து அந்த பொண்ணும் அதோட குழந்தையும் காவந்து பண்ணுற அளவுக்கு ஒரு வருமானத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் வந்து பொருளாதாரம் மேலோங்கி இன்னமும் வந்து மக்களுக்கு வந்து நிறைய உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நிறைய மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேல் வாங்கி இன்னும் நிறைய பொருளாதாரம் கிடச்சி இது மாதிரி கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு நிறைய அவங்க உதவி பண்ணணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம். எல்லாம் பேக் பண்ணி இப்போ கொண்டு கொடுத்து வந்துடலாம் உங்களுக்கு.
இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம்.
ஆனந்தி எல்லாத்தையும் எடுத்து வை ஆனந்தி. மிஷினெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு தம்பி, பிரித்து பார்த்துடலாம்.
பிரிச்சிடலாமா?
இப்போ
அப்படியே குப்பரை வச்சு தட்டி விடு. சரியான வெயிட்டு.
வெயிட்டுனா புது மிஷின் இது மெரிட்டு பெருசு இல்லது.
ஆ
சின்ன மிஷின்னா அவ்வளோ வெயிட் இருக்காது, பெரிய மிஷினில். மிஷின் கொடுக்குற தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். கொண்டாந்து எல்லாத்தையும் மிஷின்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்கண்ணே.
என் பேர் வந்து பிரியங்கா. எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி ஆறு மாசத்துலேயே எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க. வயிற்றுல அஞ்சு மாதம் குழந்தையோட விட்டுட்டு இறந்துட்டாங்க. குழந்தை பிறந்த பிறகு அம்மா வீட்டுக்கு வந்து அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. அம்மாவுக்கும் கால் முடியல. இன்னைக்கு கூட மிஷின் தர்றாங்கன்னு சொன்னேன். ஆனால் அம்மா நூறு நாள் வேலைக்கு போனால் தான் நம்ம செலவு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அம்மா நூறு நாள் வரைக்கும் போயிட்டாங்க. புள்ள பால் குடிக்கிற புள்ளைய விட்டுட்டு என்னால் எந்த ஒரு வேலைக்குமே போக முடியலை. நாங்கள் ரொம்ப சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த சின்ன பிள்ளை திங்கிற பிள்ளைய வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு என்ன ப நூறு நாள் வேலையே தான் எங்கள் அம்மா பார்க்குறாங்க. நூறு நாள் வேலை கூட எனக்கு கிடையாது. புள்ள விட்டுட்டும் போக முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். தம் எங்கள் தம் எங்கள் தம்
இந்த அழுவுறத பார்த்துட்டு கூப்பிடுறான் பாருங்க அம்மா.
ம்.
பிறந்த இடத்துல எனக்கு நிம்மதி இல்லை, போன இடத்துலயே எனக்கு கடவுளை கொடுத்து வைக்காம விட்டுட்டு போயிட்டாங்க. இங்க வந்து புள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இவன் வளர்ந்தாலும் எதுவும் ஒண்ணு பண்ணலாம் போலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த மிஷின் கொடுத்ததுனால இது மூலியமா ஏதோ ஒரு வருமானத்தை ஈட்டி நாங்களும் என் பிள்ளைங்க நல்லபடியா இருப்போம் நாங்க நம்புறோம். இதை கொடுத்ததுக்கு இந்த சிங்க சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி. இது மூலியமா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இவங்க கொடுத்தவங்க எல்லாருமே, உங்க குழந்தை குட்டி வம்சம் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இது மூலியமா நாங்கள் நாங்கள் சாப்பாட்டுக்கு கூட நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ இது பார்த்துட்டு நாங்கள் நூறு இரநூறுவா கூட ஏதோ மூலியமாக இது வரும். இந்த மிஷின் கொடுத்த அன்பு சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். இதை வச்சு ஒரு நாளைக்கு நான் ஐநூறுரூவா கிட்ட சம்பாதிப்பேன். இது நான் இதை நான் காசெல்லாம் வாங்க போகும்போது நீங்கள் இது சம்பாரித்து வர காசை வச்சு பார்க்கும்போது நீங்கள் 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 உதவி பண்ணது நான் சாவுற வரைக்குமே மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு எந்த ஒரு உதவியுமே இல்லாமல் நான், எங்கள் அம்மா, எங்கள் தம்பி மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் இந்த உதவி செஞ்சதுனால நான் இது இது மூலியமாக நாங்கள் ஏதோ ஒரு வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இந்த பால் குடிக்கிற பிள்ளையும் விட்டுட்டு எங்கேயும் வேலைக்கும் போக முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். இப்போ இது மூலியமாக வீட்டில் இருந்துக்கிட்டே நான் தச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா கிட்ட ஏதாவது சம்பாரித்து உங்கள் புண்ணியத்தில் நான் நான் சாப்பாட்டுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் இருக்கணும், நீங்கள் இருக்கணும்னு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்குறீங்க. அது வரைக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் சாவுற வரைக்கும் நீங்கள் சொ செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். நான் உங்களை நான் கண்ணில் பார்த்தது கிடையாது, ஆனால் கடவுளாக அனுப்பி வச்சதாக தான் நான் நினைக்கிறேன். இது மூலியமாக நாங்கள் நான் இந்த மிஷின் கொடுத்ததுனாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த இந்த மிஷின் தைக்கும் போதெல்லாம் அந்த அன்பு சிங்கப்பூர் அன்பு இல்லம் கொடுத்த இந்த பொருட்கள் அனைத்தையும் நான் தைக்கும்போது எல்லாத்தையுமே உங்கள் ஞாபகம் தான் எனக்கு வரும். நான் சாவுற வரைக்கும் இதை நான் மறக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த இது மூலியமாக நான் இது நல்லா நான் இதுக்கு ஒரு என் வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரிக்கே இது எல்லாமே நீங்கள் கொடுத்துருக்குறீங்க.
இந்த பாப்பா பார்த்தாலும் ரொம்ப பாவமாக இருக்குது. கை குழந்தைய வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த வேலை வெட்டிக்கும் எதுவும் போக முடியாத இருக்கிறாங்க. அவங்க அம்மா தான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு அதை வச்சு வருமானம் தான் இந்த குழந்தை, இந்த பொண்ணு, அவங்க அம்மா மூணு பேருமே சாப்பிட்றாங்கிறாங்க. இவ்வளோ சிரமத்தையும் பார்த்துட்டு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து ஒரு மிஷின் வாங்கி கொடுத்து மிஷினுக்கு தேவையான அனைத்து தளவாட சாமான் வாங்கி கொடுத்து கட்டிங் பிளேடு வரையும் இது டேபிள் வரையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் சிங்கப்பூரில் உள்ள அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு துணியை ஸ்டார்ட் பண்ண பாப்பா தையே. போமா. ம் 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 சரிடா. வர்றா, உங்களுக்கு புது மிஷின் வாங்கிட்டு வந்தாச்சுடா தம்பி.
ம் டைலரிங் என்ன டைலர் ஆகிட்டாங்க.
ஆ ஆமாம்,
இனிமேல் வருமானம் கவலைப்படாதம்மா, இனிமேல் வருமானம் தான் உனக்கு.
இன்னையிலேருந்தே உனக்கு வருமானம் தான் தங்கச்சி.
கை மேலே காசு.
இங்கே
ஆ
இப்ப எல்லாம் சாதா ஜாக்கெட் தைச்சாலே நூறுரூவாங்க தான்.
ஆமாம்,
இரநூறுவா இப்போ எங்கே நூறுரூவா?
இரநூறுவாயா?
ஆ
இங்கே நூறுரூவாய்க்கு
இப்ப எல்லாம் சாதா ஜாக்கெட் தைச்சாலே இரநூறுவா. அதை லைனிங் எல்லாம் போட்டு தைச்சோம்னாக்கா ஐநூறுரூவா, அறநூறுவா அந்த மாதிரி வந்து டிசைனுக்கு தகுந்த மாதிரி வருது.
ஆ. ஒரு ஜாய் ப்ளவுஸ் ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ
ஆ.
இப்போ கல்யாண ஜாக்கெட்டாக தைக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆனந்தி
தங்கச்சி நல்லா டெய்லி ஆமா
கூடயே இருக்கும்.
ஒருத்தருக்கெல்லாம்.
நிறைய எவ்வளவு ஒர்க் பண்ணுறோமோ அந்த
ஆ.
அந்த அளவுக்கு
அளவுக்கு ஐயாயிரத்துக்கு கூட ஜாக்கெட் இருக்குது.
ஐயாயிரத்தை இந்த அதெல்லாம் வச்சு தைச்சாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க ஒரு ப்ளவுஸ்.
டிசைன் எல்லாம் வச்சு தைச்சோம்னாக்கா ரேட்டு அதிகம்.
தங்கச்சி இந்த எப்படிம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்களா?
ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, பாவமாக இருக்குது. அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்காரரும் இறந்துட்டாங்க.
ஆ
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இப்போ எந்த வருமானமும் இல்லைம்மா உங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, இந்த பிள்ளை பச்சை பிள்ளை வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, பாவமாக இருக்காங்க.
வேலைக்கும் போக முடியாது. ஆ
ம்
அம்மா புள்ள இருக்கிற போது கத்திரிக்கோலெல்லாம் விட்டுறாத, காலு கையில் போட்டுக்குவான், பத்திரமா வச்சுக்கணும்.
ஆ ஆ.
ஆ சவுண்டே இல்லைண்ணா.
நல்லா மெருப்பாக இருக்குது தம்பி. புது மிஷினு இப்போ தானே வாங்கியிருக்கு.
ஆ நல்லா இருக்குல்லண்ணா?
நல்லா இருக்கு தம்பி. தையல் நல்லா நெருக்க இருக்கு.
ம்
பாருங்க, மழை வந்துருச்சு. இப்போ மிஷினெல்லாம் தூக்கி உள்ள வச்சிடலாம்.
ஆ தூக்கு தூக்கம் தூக்கம், மழை வந்துட்டு. வர வர வரோம். இப்படி உள்ள.
இந்த இருக்க பாருங்க, இதான் அவங்க அப்பா. இந்த தங்கச்சியோட வீட்டுக்காரர் தான் இருக்காரு பாருங்க. இவர் தான் ரொம்ப ரொம்ப சிறு வயசாக தான் இருக்காரு.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான மிஷினு, கட்டிங் டேபிள், தலையோட ஜாமான் அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்தாச்சு. தங்கச்சி, இதை வச்சு நீ வந்து தொழிலை கற்றுக்கிட்டு டெய்லி வந்து நீ ஜாக்கெட்டு, சுடிதாரு இதெல்லாம் தச்சிங்க, வருமானத்தை வச்சு நீ குடும்பத்தை ஓட்டிக்க தங்கச்சி. நீ வந்து யாரையும் வந்து ஒரு அஞ்சு ரூபா கொடு, பத்து ரூபா கொடு அப்படின்னு கையேந்தி நிற்க வேண்டியதில்லை. உனக்கு வந்து சுய தொழில் இது வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்து இந்த தொழில் வந்து நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சீசனுக்கு தான் இருக்கும். இது அப்படி கிடையாது. இது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அப்பப்போ வந்து நம்ம சாதாரண ப்ளவுஸ் தைச்சுக்குவாங்க, லைனிங் தைப்பாங்க, தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் வேலை அதிகமாக வரும். அதனால நீ இதை வச்சே நீ குடும்பத்துக்கு வந்து உன்னோட குடும்ப கஷ்டத்தெல்லாம் இதை வச்சே நீ போக்கிக்கலாம்.
நாங்கள் போயிட்டு வர மிஷின்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கோமா. நாங்கள் வந்து அடுத்த நடம் வந்து பார்க்குறப்பெல்லாம் நல்லா தைக்கணும். நாங்கள் வந்து நிறைய மக்கள் கூட்டம் இருக்கணும். நாங்கள் வந்து பார்க்குறப்பெல்லாம் நீ எந்த அளவுக்கு தைக்கிறியோ அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கணும். அந்த மாதிரி தைச்சிக்க
ஃபர்ஸ்ட் வந்து ப்ளவுஸ்க்கெல்லாம் ரேட்டு வந்து கம்மியாக வாங்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம கடை ரேட்டுக்கு வாங்கினோம்னா கடையிலே போய் தைச்சிக்கலாமா, எதுக்கு இங்கே போய் தைக்கிறோம் அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. நீ வந்து கடையில் வாங்குறதோட இங்கே வந்து ரேட்டு கம்மி பண்ணி நீ வாங்கி தைச்சிக்கிட்டீங்கன்னா உனக்கு வந்து கஸ்டமர்லாம் நிறைய பேர் வருவாங்க. டவுனில் கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க. இங்கே உள்ள மக்களே வந்து எல்லாமே உங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க.
சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றிண்ணே. இது ரொம்ப நான் வாழ்நாள் முழுவதுக்கும் நான் சாவுற வரைக்கும் இதை நான் மறக்கவே மாட்டேண்ணே. ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி வந்து சிறப்பான ஒரு தொழில், அது கை தொழில் வந்து சிறப்பாக நிற்க அதுக்கு தேவையான மிஷினு, கட்டிங் டேபிள் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லாமல் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அழகான மிஷின் வாங்கி கொடுத்து, கட்டிங் டேபிள் வாங்கி கொடுத்து, அதுக்கு தேவையான தளவாட ஜாமான் அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமா அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசனை பண்ணி இந்த மாதிரி வந்து வீட்டுக்காரவங்க இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து அவங்க வந்து யாரையும் போய் கையேந்தி நிக்காம அவங்களுக்கு ஒரு சுய தொழில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருக்கேன் தங்கச்சி. உனக்கு வந்து உனக்கும் உன் பிள்ளைக்கும் வாழ்வாதாரத்துக்கு தான் இவ்வளவு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு எல்லாம். இதை வச்சு நீ பொழைச்சிக்கலாம். நீ யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கிறங்கிற அவசியம் இல்லை. இதை வச்சு பொழைச்சிக்காம அடுத்த இடம் வந்து பார்க்குறப்பெல்லாம் நல்லா நிறைய கூட்டங்கள் இருக்கணும், நல்லா தச்சுக்கிட்டு இருக்கணும். நானே ஜாக்கெட்டு கொண்டு வருவாங்க வரப்போது. தங்கச்சி
பாருங்க, மிஷின் எல்லாம் உள்ளத்துக்கு கொண்டு போய் வைக்கிறாங்க.
வெயிட் தம்பி, மிஷின் இருக்கிற பக்கம் என்னோட்ட இருக்குல்ல பாத்தியா?